ஓடிரு ஓடிரு ஓடிரு.
Okay, time start now.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காளை.
அந்த காளை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற
வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம் அந்த வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மணமணக்கின்றது.
இந்த நம்புதாளை கிராமத்திலே காலையும் சிலு சிலு இருக்கின்றதா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
நம்புதலை மண்ணுதா எங்க ஊரு,
ஸ்ரீ முத்து மாரியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குதுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், காளையும் சிறந்த காளை,
கை தட்டுங்கள், வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த வடகட்டின தம்பி பாலானை கூப்பிடாப்ல.
தம்பி வடகட்டினது யாரு?
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
அவன் நிறத்துக்கு ஏத்த சட்டை ஓட்டிருக்கான் பாரு, அதான்டா அவன் அழகு. வாடா, சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் இருப்பான் பூச்சி பிச்சை கொத்தனார் நினைவாக சேகர் அவரது குட்டி புலி காளை.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என வரவழைத்துக் கொண்டிருக்கின்ற
வீரர்கள் மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர் ராஜா குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம்
நாளைய வரலாறு. அந்த வரலாறு வதிக்க போவது ஒற்றை காளையா இல்லை 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசைகளை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசீலனை நாட்டிட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 சிங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
யாராவது ஒரு ஆள் கைதட்டு சொல்லி பார்ப்போம்.
இந்த அண்ணன் கைதட்டினார், வேற யாரும் இல்ல.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்கள் காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதா.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார், பிஞ்சு கன்றெடுத்து அஞ்சாத சிங்கம் போல் வளர்த்து நெற்றியில் திலகமிட்டு வாடிவாசல் வட மஞ்சு விரட்டு தை மாதம் தான் அறிவித்து ஊரே மிஞ்சும் அளவிற்கு உருமையான வளர்ப்பு, பாசம் உரித்தான வளர்ப்பு, நேசம் தன்னுடைய காளை கூட்டம் கதிகலங்க ஆடி ஆட்டமாடிய பேச்செல்லாம் யாரோ ஒருத்தர் எங்கேயோ பேச்சு பேச அப்பத்தான் அப்பா போல மனம் குளிரும் வளர்த்த காளை பெயராலே வாடிவாசல் கண்டாலே கோயில் போல பார்ப்போம் வென்றே வருவோம் என்று குலசாமி கோயில் முன்னே முன்னாங்கால் இரண்டு மண்வாரி போன காலை தோற்றாலும் ஜெயித்தாலும் சாமி போலை பார்ப்போம், சாமியாகவே பார்ப்போம்.
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார்?
ஒரு களத்தில் தோற்றாலும் அடுத்த களத்துக்குள்ள அதற்கான கடும் முயற்சி அவிழ்க்க எடுப்போம். புது முயற்சி ஒரு களம் போனால் என்ன போர்க்களம். தன் நம் வாழ்க்கை வேடிக்கை பார்த்தாலும் வீரம் ஆணி வேர் போல் ஆடுகின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அன்பான அழகர் காலை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பலம் வந்து கொண்டிருக்கின்ற
வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்குநாவினிப்பட்டி
வாடி வாசலை கோயிலாக பார்த்து காளையை சாமியாக நினைத்து தாமேலே நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி கொம்பு குத்தினாலும் காலை மிரட்டினாலும் தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் பறக்க விட்டாலும் சீறி பாய்ந்தாலும் சிறிதளவும் அஞ்சாத வீரர்கள் வாடி வாசல் வடமஞ்சுவிரட்டு வீரர்கள். பாரம்பரியத்திற்காக ஆடும் வீரர்கள், வீரத்திற்காக ஆடும் வீரர்கள், உரிமைக்காக ஆடும் வீரர்கள், முரட்டு காளையை முத்தமிட்டு கட்டியணைக்கும் வீரர்கள். மதுரை மாவட்டம்
வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வடமாக புரைத்து
வாசு என்னும் பாம்பு பிணைத்து
நாராக காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் வேறு புகழையும் நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கு தனி சிறப்பை பெற்ற
காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை.
அந்த காளையை கட்டி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள்.
கண்ணில் வைத்து கனவு காண்பது அல்லவா வடம், மனதில் வைத்து மரணம் வரை நேசிப்பதே வடம். எத்தனை காயங்கள் கண்டாலும் காண மட்டும் மரம் மறக்காது என்பதற்கு இணங்க இதோ வருகை தந்து விட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற 9 பேரும் ராணுவத்தில் இருக்கும் துப்பாக்கி முனையை விட எங்கள் புத்தி கூர்மையானது என்பதற்கு இணங்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வண்ண மலர் சூட்டி வகை வகையாய் பட்டுடுத்தி காண்போர் கைகுவிக்க கள்ளழகர் போல ஊரே கூடி நிற்க ஒய்யாரமாக உந்தனடை களங்கள் பல கண்டு உன் பாதம் தான் களம் கண்டு தோரணையே உந்தன் பாதம் முடியவில்லை எந்த வேலை பழுதோல் நிற்க என்பதற்கு இணங்க ராஜாவின் ராஜ்யத்தை நின்று விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
ஒரு பிள்ளை பெற்றெடுப்பதற்கு 10 மாதங்கள் ஆனாலும் 10 மாதத்தில் 7200 மணித்துளிகள் உன்னை கடுகளவும் கஷ்டங்கள் கண்ணில் காட்டாமல் மடியில் தவழும் பிள்ளைக்கு ரத்தத்தை பாலாக்கி வீரத்தை ஊட்டி வளர்த்து கல்வி கற்றுக் கொடுத்து கலாச்சாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம் என்னும் நாயகனாம் நம் தமிழன். விமர்சனங்கள் இல்லாமல் வீரனாக முடியாது. வெற்றி வெகு தூரம் இல்லை, தோல்வி முடிவல்ல. போராட்டம் ஒன்றென நிரந்தரம் என்பதற்கு இணங்க என்னுடன் விளையாடும் 8 பேரும் என் உடலில் உள்ள உறுப்புகள் என்பதற்கு இணங்க இதோ வருகை தந்து விட்டார்கள். தன் முன்னோர்களை நெஞ்சில் நினைத்து கர்வம் கொண்ட கல்லூரி மாணவர்கள் இதோ ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
மதுரை மாவட்டம் வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எதுவும் எளிதாக பெற முடியாது. பல வழிகளையும் பல சோதனைகளையும் கடந்து பெறுவதேதான் வெற்றி. காயங்கள் பல அடைந்தாலும் பயிற்சி களத்தில் வேர்வை சிந்தினாலும் யுத்த களத்தில் ரத்தம் சிந்த தேவையில்லை. படைத்த வரலாறு போதும். ஒரு நொடி கவனம் தவறினால் திமிழ் காக்கும் கொப்பு கருத்த மேனியோடு கருவம் கொண்ட சிவந்த கண்களோடு காளையர்களும் தயாரில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
போர்கண்ட களத்தில் போராட்டம் இல்லாமல் போராடி பெறுவதுதான் வெற்றி. பண்ணையிலே கொளுத்தேறி வந்த காளையா தண்ணீரிலே நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து தன் குலசாமி நெஞ்சில் நினைத்து வந்த 9 வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை.
கட்டுத்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காளையின் வீரியம் தான் குறைந்தாலும் வேகமும் மறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு ஊட்டி வலுவேற்றி நடை ஓட்டி அளவாக்கி பேரு போன மண்ணிற்கு பெருமை சேர்த்திட இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை.
ராமநாதபுரம் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமஞ்சுவிரட்டு என்றாலே அன்று முதல் இன்று வரை சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காளை மிக துடிப்புடன் கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
விதைதான் விதைத்தான் தலைமுறை 100 சென்றாலும் எங்கள் வீரம் ஓயாது, காலம் மாறினாலும் எங்கள் கம்பீரம் மாறாது. திட்டம் தீட்டி ஆடும் வட்டத்தில் புழுதி கிளப்ப ஆடுவதற்கு இதோ வருகிறது விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம், மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
நடு பொட்டலிலே 400 பேர் மத்தியிலே இருவண்ண கயிற்று இருவர் அழைத்து வந்த நீயா உன் ஒற்றை வாளை வானோக்கி அடித்து உந்தன் பழகி கண்களை கொண்டு பார்ப்பவரை மிரட்டி அவிழ்ப்பவரின் இருதயம் இருநொடி நிற்க வண்ணம் கயிற்றை வழங்கிய பின் வட்ட நல்ல பொட்டலிலே பூமணக்க தலை தூக்கி நிற்க வளர்த்தவனின் மனமே வானிற்கும் மண்ணிற்கும் தன்னாட்சி கொண்ட மண்ணிற்கும் பெருமை சேர்க்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
சிறு வயதில் சோதனை வரும்போதும் வேதனை வளர்ந்து பரு சாதனை, திரும்பும் திசையெல்லாம் கடும் வேதனை. சட்டம் குறைத்தாலும் ஆட்டங்கள் குறையாது, வட்டம் குறைந்தாலும் வடமஞ்சு விரட்டு ஓயாது. அங்கமெல்லாம் ஐயனின் சந்தன மணமணக்க 60 அடி வட்டத்திலே காலையும் சிலுசிலுக்க ஒளி பெருக்கி துடி துடிக்க வீரர்களும் படபடக்க கருட பகவானின் கண்ணில் இருக்கும் கூர்மையை விட எங்கள் சாதனை பெரியது என்பதற்கு இணங்க பெருமை சேர்த்திட வீரனும் பண்ணைக்கு பெருமை சேர்த்திட காலை ஏழும் தயார் நிலையில் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்கணம் இல்லை, வெற்றி பெறாருக்கு வெக்கமும் இல்லை. வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி பரிசினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ், கடைசி 5 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு விரைந்து வாங்க ஆடுகளத்துக்கு. மதுரை மாவட்டம் மணப்பட்டி பன்னீர்ராஜா குழு விரைந்து வாங்கப்பா. எங்க பாப்பா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 நிமிட்ஸ், கடைசி 4 நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
எருதுகட்டு பேரவை தலைவர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில துணைத் தலைவரும் ஆகிய காஞ்சிரங்குடி ஆதித்தன் அவரது அழகர் காளை மிக
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, இன்றைய வீரம்
அறிவு மிக்க வீரர்களா. நாளைய வரலாறு. வீரர்களே, மாட்டின் உரிமையாளர் கடைசி 3 நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ராமநாதபுரம் மாவட்டம் ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமெனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் விஜய் டிவியில் கலக்க போவது யாரு,
நாளைய வரலாறு. இந்த நம்புதலையிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பாப்பா எல்லாம் ஜோரா சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா
காலங்கள் கடந்து விட்டன. பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
மதுரை மாவட்டம் தூங்காத நகரம், தூங்காத நகரம் என்றாலே அந்த தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
நல்லா ஜோர கைதட்டுங்க, நல்லா ஜோர கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள்,
சீட்டிடுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரு சத்தமும் வராது. 12 மணி வரைக்கும் சும்மா இரு. சத்தம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
வெற்றி பரிசுகளை நாட்டுவதற்கு காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல.
வீரர்களே, மாட்டினை உரிமையாளர் கடைசி ஒரே நிமிடம்.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு
திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வடக்குநாவினிப்பட்டி ஓடைச்சாமி குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஆதித்தன் அவரது அழகர் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
காஞ்சிரங்குடி சிறப்பாக விளையாடிய வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி கடன்களையும் உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தம்பி கௌரணிய கௌரணிய ஒடியா.